Palladam அருகே கேத்தனூரில் இயற்கையை பாதுகாப்போம் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. செல்போன் மோகத்திலிருந்து வெளியேறி விளையாட்டின் மீது ஆர்வம் காட்டுங்கள் என மாணவர்களுக்கு காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் அறிவுரை. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே குள்ளம்பாளையம் பிரிவில் இயங்கி வரும் எல்லம் பள்ளியின் சார்பாக இயற்கையை பாதுகாப்போம் என்பதை வலியுறுத்தும் வகையில் குழந்தைகளுக்கான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகள் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர். கேத்தனூரில் இருந்து குள்ளம்பாளையம் பிரிவு வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் ரவி, palladam அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் பர்வீன் பானு, பள்ளி தாளாளர் பாப்பால், முதல்வர் சபினா பர்வீன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விழா துவக்க நிகழ்வில் காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் பேசுகையில், செல்போன் மோகத்தில் மூழ்கியிருக்கும் மாணவர்களை அதிலிருந்து மீண்டு எழுந்து விளையாட்டில் ஆர்வம் காட்டுமாறும், அதே போன்று அனைத்து வீடுகளிலும் சிசிடிவி கட்டாயம் பொருத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். காவல்துறையின் பாதுகாப்போடு நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
நாங்க தயாரா இருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஆனா நீங்க உங்க பாதுகாப்பை என்ஷூர் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. தகவலை மட்டும் எங்களுக்கு கொடுங்க. நீங்க வெளியே போனாலும் தகவல் கொடுங்க. மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்துல எங்களுக்கு ஒரு சிசிடிவி மட்டும் உங்க ஊர் சார்பா வச்சாலும் சரிங்க, உங்களை பாதுகாக்க அப்படியே நீங்க சிசிடிவி வச்சிருந்தாலும் அதை வீட்டுக்குள்ள மட்டும்தான் வச்சிருக்கீங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சிசிடிவினால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க ரோட் ஃபேஸ்ல ஒரு சிசிடிவி வச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு வெளியில நடக்கிற விஷயங்களை வச்சுதான் நாங்க எந்த ஒரு கிரைம் அக்கரன்ஸையும் கண்ட்ரோல் கண்டுபிடிக்க முடியும். அவன் வந்து திருடன் எப்படி மோட் ஆஃப் அரைவல் எப்படி போறாரு, அவர் எப்படி வர்றாருன்றதை நாங்க கண்டுபிடிச்சாதான் அடுத்து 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 அவரை நாங்க எங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளதான் நல்ல கேமரா வச்சிருக்கீங்க, அது வச்சிருக்கிறவங்களுமே. அதனால தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம், சிசிடிவி கொஞ்சம் வெளியில வையுங்க. நீங்க வெளியே வைக்கிறதுனால உங்க உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு. அடுத்து வந்து பள்ளி ஆசிரியர் சொல்ற பிள்ளைய யார் அவங்க கேட்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் தான் வாழ்க்கையிலே முன்னேறுறாங்க. தொழில் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை, இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா உங்களுடைய உற்ற